தமிழக மீனவர்களை இலங்கை அரசு தொடர்ந்து படகுகளுடன் கைது செய்வதை தடுக்க ஒன்றிய பாஜக அரசு தவறிவிட்டதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நாளை ராமேஸ்வரத்தில் கடலில் இறங்கி மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
2013ஆம் ஆண்டு பாஜக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது மேனாள் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் தலைமையில் கடல் தாமரை மாநாடு என்று போட்டார்கள். அந்த கடல் தாமரை மாநாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எல்லா மீனவர்களையும் பாதுகாக்கப்படும், ஒரு மீனவர்கள் கூட தாக்குதலுக்கு ஆளாக மாட்டார்கள், படகுகள் பறிமுதல் செய்ய அனுமதிக்க மாட்டோம், வலைகளை கிழிப்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்து மாநாடு போட்டார்கள். ஆனால் 10 ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக இலங்கை அரசாங்கம் தமிழ்நாடு மீனவர்களை வலையை கிழிப்பதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் சிறைப்படுத்துவதும் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.